வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தொடர் சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலை இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையோட சேர்த்து ஒரு பெரும் வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. இது தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி எழுபதாக காணப்பட்டது. ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாயும், ஒரு கிலோவுக்கு ஐயாயிரம் விலை சரிஞ்சு ஒரு கிராம் நூற்றி அறுபத்தைந்தாம், பத்து கிராம் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக காணப்படுது. சரியா கடந்த ஏழே நாட்கள் ஒரு வாரத்தில் நம்மளுக்கு வெள்ளியோட விலையானது கிலோவுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் சரிஞ்சு காணப்படுறதில்ல. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கறது முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு ஒரே நாளில் கிராமுக்கு நூற்றி அறுபத்தி மூணு, சவரனுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி நாலு சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரே வாரத்தில் ஏழாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவோட ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டாம், கால் பவுனோட விலை இருபத்தி நான்காயிரத்து அறுநூத்தி ஐம்பத்தி ஆறாம், சவரன் விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்து டக்குன்னு ஒரே நாளில் தொண்ணூற்றி எட்டாயிரத்து அறுநூத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கிற சரிவில் காணப்படல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையானது ஒரே நாளில் கிராமுக்கு நூற்றி ஐம்பது ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படவில்லை. இந்த விலை சரிவின் காரணமாக ஒரு கிராம் பதினோராயிரத்து முந்நூறு ரூபாயாகும். கால் பவுனோட விலை இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறாகும். சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தொண்ணூறாயிரத்து நானூறு அப்படிங்கிற விலை வீழ்ச்சியில காணப்படுது. நீங்க நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த ஒரே வாரத்தில் நம்மளுக்கு வந்து ஏழாயிரத்தி இரநூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்திலும் சரியா வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சவரன் விலை இப்போ வந்து தொண்ணூறாயிரத்துல காணப்படுது. மேற்கொண்டு தொண்ணூறாயிரத்துல குறைந்தபட்சமாக எண்பத்தி ஐந்தாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க பங்கு சந்தை நமக்கு அதிகடியான உச்சத்தில் காணப்படுது நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு புள்ளிகள்.